Hello guys, welcome to our channel. இது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு ஒன் லேக் ஓடின கார் அதிகமாக நம்ம யூஸ்டு மார்க்கெட்டில் கார் வாங்கும்போது ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடின வண்டி எடுக்கலாமா வேண்டாமா, அதை எடுத்தீங்கன்னா எப்படி maintenance பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்ப்போம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பெட்ரோல் காராக இருந்தாலும் டீசல் காராக இருந்தாலும் ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. பெட்ரோல் காருங்கிறது அதிக ஹீட் இன்ஜின் வந்து அதிக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். டீசல் கார் வந்து அந்த அளவுக்கு இருக்காது பெட்ரோல் காரை கம்பேர் பண்ணும்போது. அப்படி பார்க்கும்போது பெட்ரோல் கார் எப்போது எடுக்கும்போதும் எப்போது எடுக்கும்போதும் குறைஞ்ச அளவு ஓடின வண்டிகள் வந்து சிறப்பாக இருக்கும். அதுவே டீசல் காருக்கு நீங்கள் போனீங்கன்னா அது எப்போதுமே ஒரு லட்சத்துக்கு ஒரு பத்து வருஷம் ஆன வண்டினா ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடின வண்டி தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஓகே, இதை பற்றி டீட்டெயிலாக வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பெட்ரோல் பற்றி பார்த்துருவோம். பெட்ரோல் கார் பொறுத்தளவில் அதிக ஹீட் ஆகிற பிரச்சனை அப்படி இருக்கு. அதிக ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அந்த இன்ஜின் நீங்கள் ஒரு மெட்டலை நீங்கள் நார்மலாக தேய்க்கிறதுக்கும் நீங்கள் அதை ஹீட் பண்ணி தேய்க்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஈஸியாக தேஞ்சு போகும் ஹீட் பண்ணால். அதே மாதிரி தான் பெட்ரோல் இன்ஜினும். பெட்ரோல் இன்ஜினில் இருக்க நம்ம பிஸ்டனோட ரிங்ஸு, பிஸ்டன், அந்த சிலிண்டரு, இது எல்லாமே ஈஸியாக தேயக்கூடும். அப்போது அந்த வண்டி பொறுத்தளவில் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு உள்ளே ஓடின வண்டிகள் ஓரளவு பரவாயில்ல. ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா தொ ஒன்றரை லட்சத்துக்கு மேலே போயிட்டுனாலே வேண்டாம் பெட்ரோல் வண்டியெல்லாம். ரெண்டு லட்சம்லாம் வேண்டாம், ஒன்றரை லட்சம் ஃபுல் எஸ்டிமேட். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த வண்டியோட இன்ஜினெல்லாம் நம்ம நூறு பர்சன்டேஜ் இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வண்டி ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் டு எண்பதாயிரம் அது நீங்கள் இது கரெக்டான கிலோமீட்டர் அதுக்குள்ளே ஓட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எல்லா தேவையும் பூர்த்தி அடையும். அதே இது உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் லோ பட்ஜெட்டில் போகிறீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் உள்ளாடி ஓடின கார்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணுற அளவில் இருக்கும். சரியா கைஸ், இது பெட்ரோல் காரோடது. அடுத்தது நம்ம டீசல் கார் வருவோம். இதை டீசல் கார் பொறுத்தளவில் அப்படியே மாறும். டீசல் காருங்கிறது உங்களுக்கு எப்போதுமே குறைந்த பயன்பாட்டுக்கான காரு கிடையாது. Regular usage, long travel, full அந்த ஃபுல்லாகவே அந்த வண்டி ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணும். இருந்தால் தான் அந்த டீசல் காரை எடுங்க. இல்லாமல் எடுக்க இல்லை இல்லைன்னா ஏன் எடுக்கக்கூடாதுங்கிறத லைனில் வரேன். அடுத்து இந்த வீடியோ அடுத்து வந்துகிட்டே இருக்க போது அது என்னென்னா, டீசல் கார் பொறுத்தளவில் எப்போதுமே ஒரு லட்சத்துக்கு ஒரு பத்து வருஷம் ஆன வண்டின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓடிந்தாலாம் தாராளம் எடுங்க. ஒரு லட்சம் இதுக்கு மேலே ஓடின வண்டிகளும் ஓகே தான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காரு, இப்போ உள்ள கார்கள் அதுக்கு கிலோமீட்டர் பொறுத்தளவில் குறையலாம். ஓகே, அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கார்கள் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதிமூணு, பன்னெண்டு அந்த மாதிரிப்பட்ட வண்டிகள்லாம் சொல்லி அந்த மாதிரிப்பட்ட வண்டிகள் வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடினது தப்பு கிடையாது. கரெக்டான கிலோமீட்டர் தான், நல்லா இருக்கும் இன்ஜின். இப்போவும் நம்ம அதில் ரீசனுக்கு வருவோம். ஏன் அந்த கிலோமீட்டர் குறைஞ்ச கார் வாங்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, இப்போவும் ஒரு நார்மலாக ஒரு டீசல் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா அதை நீங்கள் ஓப்பன் பிளேஸில் வச்சிங்கன்னா அது ஒரு அடுத்த நாள் பார்க்கும்போதே அது ஒரு ஆயில் தன்மையில் அந்த டீசல் மாறுறதை நம்மளால் பார்க்க முடியும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த வண்டி எடுத்து வண்டியை யூஸ் பண்ணாமல் ஒதுக்கி விடும்போது ஒரு வாரம் ரெண்டு வாரம் யூஸ் பண்ண ஒரு வாரம் ரெண்டு வாரம் ப்ராப்ளம் இல்லை, ஒரு மாதத்துக்கு மேலே போகிற விஷயத்த நான் சொல்லேன். அப்போது ஒரு மாதத்துக்கு மேலே வண்டியை ஒதுக்கி விடும்போது அந்த வண்டியில் இருக்க டீசல் வந்து ஆயில் தன்மை அடையும். அடைஞ்சுன்னா என்ன ஆகும்னா டீசலை பம்ப் பண்ணுறது அந்த டென்சிட்டி அதிகமாக இருக்கும். ஆயிலோட டென்சிட்டி எப்போதுமே டீசலோடய அதிகமாக இருக்கும். அந்த டென்சிட்டி அதிகமாக இருக்கனால இன்ஜெக்டராக இந்த நம்ம வண்டியோட டேங்கு உள்ளாடி ஒரு மோட்ரு வரும், பம்பு மோட்ரு. அந்த மோட்டரால் இழுக்க முடியாது, எப்படியோ இழுத்து பம்புக்கு கொண்டு சேர்த்துறோம். அந்த பம்புக்கு கொண்டு போனதுக்கு அப்புறம் அந்த பம்பாலையும் அந்த பம்ப் பண்ண முடியாமல் ரொம்ப ஹை ப்ரெஷர் பம்பா பம்பாலையும் அந்த டீசலை பம்ப் பண்ணி கொடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படும். அதில் ஃபெயிலியர் ஈஸியாக நடக்கும். அதை விட எக்ஸ்பென்ஸான பார்ட் எதுன்னா உங்களுக்கு நாலு இன்ஜெக்டர் வரும். அந்த நாலு இன்ஜெக்டர் தான் ஃபியூலை நம்ம இன்ஜினுக்கு டெலிவரி பண்ணக்கூடியது. அதுலேயும் சிக்கல் வரும். இது எல்லாமே ஹைலி எக்ஸ்பென்சிவான பார்ட்ஸுகள். அப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வண்டியை குறைஞ்ச பயன்பாட்டுக்கான டீசல் வண்டி வேண்டாம் நமக்கு, சரிங்களா கைஸ்? ஓகே, அப்போ இந்த வீடியோலாம் இது வரைக்கும் கவர் பண்ணியிருக்கிறது வந்து பெட்ரோல் கார் வந்து அறுபத் குறைஞ்ச பயன்பா குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின வண்டி நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். டீசல் கார் வந்து அதிக கிலோமீட்டர் ஓடின வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம ஒரு வண்டியை வாங்கிட்டோம், ஒரு ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டி நம்ம ஆசைப்பட்டு வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம அந்த வண்டியில் செய்யக்கூடிய சில விஷயங்கள், அந்த விஷயங்களை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஜினோட லைஃப்ங்கிறது ஓரளவுக்கு சாதாரணமாக இருக்கும். சிலவங்க எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, வண்டி எடுத்ததுமே எனக்கு இன்ஜின் ஆயில் ஆயிடுச்சு, பழைய வண்டியே இப்படி தாண்டா, பழைய வண்டியே இப்படி தாங்க, பழைய வண்டியெல்லாம் எடுக்கவே கூடாது, வேஸ்ட்டு, அந்த மாதிரி இந்த யூஸ்டு மார்க்கெட்டே குறை சொல்கிறவங்க இருக்காங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு சொல்யூஷன் தான் இதில் சொல்லித்தர போகிறேன். இப்போ பெட்ரோல் கார் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு உள்ள ஓடினா காராக இருந்தாலும் சரி, அதிக ஓடின அந்த காராக காராக இருந்தாலும் சரி, நீங்கள் செகண்ட்ஸ் யூஸ்டு மார்க்கில் எடுத்தீங்கனாலே இந்த விஷயங்களை பண்ணுங்கள். என்னென்னா வண்டி வந்து பெட்ரோல் வண்டி எப்போதுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி வந்து அதிக ஹீட் ஆகக்கூடியது. அந்த வண்டியில் அதிகப்படியான பிரச்சனை எதுலேருந்து வரும்னா வண்டியோட கூலிங் செக்ஷன்லேருந்து தான் வரும், இன்ஜின் கூலிங் செக்ஷன்லேருந்து வரும். அதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, வண்டியோட வண்டி எடுத்ததுமே ஒரு மெக்கானிக் ஷாப்பில் விட்டு அந்த வண்டியோட ரேடியேட்டரை காட்டி க்ளீன் பண்ணி மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்து க்ளீன் பண்ணி வண்டியில் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த உள்ளாடி இருக்க அந்த டஸ்ட்டு பார்ட்டிக்கல் எல்லாம் அடைஞ்சி பழைய அந்த கூலண்டு அதில் உள்ள இன்ஜினோட சின்ன சின்ன டஸ்ட்டு பார்ட்டிக்கலெல்லாம் ஏறி அந்த ரேடியேட்டர் வந்து ப்ளோக்கேஜாக இருக்கும் மேக்ஸிமம் உள்ள வண்டிகளில். அப்போது நீங்கள் அதை காத்தி க்ளீன் பண்ணுறதுனா மூலம் நம்ம இன்ஜினோட நம்ம கூலண்ட் சர்க்குலேஷனை ஈஸியாட்டு நம்ம இன்ஜினுக்கு கொடுக்க முடியும். அப்படி பண்ணும்போது இன்ஜின் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி அந்த இன்ஜினுக்கு ஓவர் ஹீட்டு கம்ப்ளைண்ட் வந்து குறையும். அதுக்கு அடுத்தது இன்னும் அந்த ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த வண்டியில் நமக்கு ஃபேன், அதாவது ரேடியேட்டரோட ஃபேன், அந்த ஃபேன் வந்து கரெக்டான டைமிங்கில் கரெக்டாக ஓடுதான்னு பார்க்கணும். அது எப்படி பார்க்கணுன்னா, உங்கள் காரோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் உங்கள் வண்டிக்குல வண்டியில் குறிப்பிட்டிருக்கிற அந்த டெம்பரேச்சர் லெவலுக்கு பகுதி பகுதி வந்ததுமே அந்த வண்டியோட ஃபேன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகணும். ரன் ஆகுமா ரன் ஆகுதான்னு கம்பல்சரியாக செக் பண்ணி எடுங்க. ரன் ஆகிடுச்சுன்னா பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு ஓவர் ஹீட் ப்ராப்ளம் டக்குன்னு எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு குறவு. நான் அந்த ரெண்டு ரெண்டு விஷயங்களும் சொன்னதில் ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னாலே போதும், அந்த வண்டிக்கு ஓரளவுனா இன்ஜின் லைஃப்பை நீங்கள் கொடுத்துட்டீங்க. அடுத்தது இன்னும் ஒரு அட்வான்ஸான ஒரு இன்ஜின் ஃபியூச்சர் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியில் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே ஓடின வண்டிகள் நமக்கு நம்ம கண்ணுக்கு நமக்கு ஒரு லட்சம் தான் ஓடி இருக்குன்னு தெரியும். ஆனால் அந்த வண்டி அதுக்கு உண்மையாகவே எவ்வளோ ஓடி இருக்குன்னு நம்ம தெரியாது யூஸ்டு கார் மார்க்கெட்டில் வாங்கும்போது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எ முன்னெச்சரிக்கையாகவே நம்ம அதுக்கு ஒரு ஒரு லட்சம் ஓடிட்டுன்னா அந்த வண்டியோட பீரியடிக் சர்வீஸ் என்னது, நமக்கு வண்டியோட டைமிங் செயினுங்கிறது ரீப்ளேஸ் பண்ணுறது. அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை நீங்கள் வண்டி எடுத்ததுமே பண்ணிட்டீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லை. புரிஞ்சுதுங்க? நீங்கள் வண்டி எடுத்ததுமே டைமிங் செயின் ஆர் பெல்ட் எதுவாக இருந்தாலுமே, பெட்ரோல் காராகட்டும் அதில் டீசலை காராக டீசல் காராக இருந்தாலுமே அதை ரீப்ளேஸ் பண்ணி யூஸ் பண்ணுறது நல்ல ஒரு விஷயம். எந்த ப்ராப்ளமும் லாங்கெல்லாம் போகும்போது எங்கேயும் உங்களை தடங்கல் பண்ணாது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமான பயணத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, இது பெட்ரோல் காரு. அடுத்து டீசல் கார் பற்றி பார்க்கலாம். இப்போ டீசல் கார் பொறுத்தி பொறுத்தளவில் ஒரு லட்சத்து ஒரு லட்சம் மேலெலாம் ஓடிடுச்சுனாலே வண்டியில் நமக்கு பிக்கப் ட்ராப்புங்கிறது வரும், மைலேஜ் ட்ராப்புங்கிறது வரும். இதுக்கு சொல்யூஷன் இது இதனால வேறு ஒரு பின்விளைவுகள் வரும். அதை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்லியேன். அந்த இது பண்ணாதனால வண்டியே பேர்ன் ஆகும். நம்ம இந்த விஷயங்கள் அந்த இஜிஆர் கிளீனிங்னு ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அந்த விஷயம் பண்ணாத இருந் பண்ணாமல் இருந்தால் அந்த வண்டி பேர்ன் ஆக உள்ள வாய்ப்புகள் அதிகம். அதை பற்றி இன்னொரு தனியாட்டு ஒரு வீடியோ ஃபுல்லாக மேக் பண்ணுறேன். இப்போ இதோட விஷயத்துக்கு வருவோம். இப்போ வண்டி எடுத்ததுமே நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள், வண்டியில் இஜிஆர் அப்படிங்கிற ஒரு யூனிட் இருக்குது. யூஜிஆர் இஜிஆர் ப்ளஸ் வந்து இன்வெர்டர் மேனிஃபோல்டு ப்ளஸ் நம்ம வண்டியோட டர்போ இன்டர்கூலர். புரிஞ்சுதுங்க? மூணு விஷயம், இஜிஆர், டர்போ இன்டர்கூலர் ப்ளஸ் வந்து இன்லெட் மேனிஃபோல்டு. இந்த மூணுமே நீங்கள் மெக்கானிக்கிட்ட சொல்லி வாங்கி க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வண்டி அதிகப்படியாக நம்ம டீசல் வண்டினால அதிகப்படியான கார்பன் டெபாசிட்ங்கிறது ஆகக்கூடிய வண்டி. அப்போ ஈஸியாட்டு அந்த நம்ம இன்லெட்டு கொடுக்குற இடத்துலையும் எக்ஸாஸ்ட் தள்ளுற இடத்துலையும் அதிக அளவில் டஸ்ட் பார்ட்டிக்கல், அதாவது அந்த டீசல் எரிஞ்சு வர கரிகள் இருக்கலாம், இருக்கும் ஒரு லட்சம் எல்லாம் ஒன்று வண்டிகளில். அதை க்ளீன் பண்ணி விடுறதுனால உங்களுக்கு டர்போவோட லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து வண்டியோட மைலேஜ் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வண்டியோட பிக்கப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதுலேருந்து இந்த மூணு விஷயமும் இந்த இந்த ஒரு காரியத்துலேயும் முடிஞ்சு போச்சு. இதுலேயே உங்களுக்கு பாதி விஷயம் முடிஞ்சிச்சுங்க. இந்த இந்த இவ்வளோத்துலேயுமே பாதி விஷயம் முடிஞ்சிருச்சு. இதுலேயே உங்களுக்கு இப்போ ஒரு பாதி இன்ஜினை சேவ் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா டீசல் பம்பு செக்ஷன் அப்படின்னா டீசல் இன்ஜின், நம்ம டீசல் அங்கேருந்து வர்றதுலேருந்து இங்கே எண்டு வரைக்கும், டேங்குலேருந்து இன்ஜின் வரைக்கும். அதில் என்னென்னா உங்களுக்கு டேங்குலேருந்து இன்ஜின் வரைக்கும் வர இடையில ஒரு டீசல் ஃபில்டர் போட்டிருப்பாங்க. அந்த ஃபில்டருங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பிளட்டுங்கிறது முக்கியமோ அதே மாதிரி அந்த காருக்கு டீசல் பம்பில் டீசலோட ஃபில்ட்ரு ரொம்ப முக்கியம். அது நீங்கள் ஒவ்வொரு சர்வீஸ் எவ்ரி சர்வீஸில் நீங்கள் அதை கரெக்டாக சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் வண்டி எடுத்திருக்கீங்கன்னா இப்போவுமே சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், அது தப்பே கிடையாது. அது ரொம்ப அமௌண்ட்டெல்லாம் ஆகாது, ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். அதை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணுறதுனால என்னென்னா உங்களுக்கு ஹை ப்ரெஷர் பம்பு ஹெல்த்தியாக இருக்கும், ப்ளஸ் வந்து இன்ஜெக்டர் ஹெல்த்தியாக இருக்கும், வண்டி இன்ஜினும் ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸு, எந்த ப்ராப்ளம் டக்குன்னு வராத அளவில் இருக்கும். ஓகே, இந்த வண்டியில் ரெண்டையும் கவர் பண்ணிருக்கேன். அடுத்து லாஸ்ட் ஆட்டி ஏற்கனவே பெட்ரோல் வண்டி சொன்ன மாதிரி தான் டைமிங் பெல்ட்டு அல்லது டைமிங் செயின் இதையும் ரீப்ளேஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதிகப்படியாக ஓடுற வண்டினா டீசல் வண்டி தான், அதில் தான் அதிக அளவு டேம்பரிங்காக தான் நடக்கும். அதனால் அதுக்கும் ஒரு சொல்யூஷன் ஆட்டு நீங்கள் ஏற்கனவே வண்டி எடுத்ததுமே அந்த வண்டியோட டைமிங் செயின் அல்லது டைமிங் பெல்ட் வந்து மாற்றி யூஸ் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரளவுக்கு விஷயங்கள் கவர் பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்ஜின் சேஃபாக எப்படி யூஸ் பண்ணுறது, ப்ளஸ் வந்து எவ்வளோ ஒன்றா வண்டிகள் எடுக்கலாம் எடுக்கக்கூடாதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துருக்கோம். Thank you guys, நம்ம வீடியோ பார்த்த முழுமையாக பார்த்ததுக்கு. அடுத்த வீடியோஸ் வந்து இன்னும் சீக்கிரமாக வந்துட்டு இருக்கிறதா இருக்கும். அடுத்து என்ன வீடியோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் தேவையை பொறுத்து நான் செய்கிறேன். என்னோடய பேர் ஜெபஸ்டின். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஒரு லைக், நம்ம வீடியோஸ் ஒரு லைக் போடுங்க, சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. Thank you guys, welcome.